இனி காலம் செல்லாது பாகம் 2. இரகசிய வருகைக்கு பின் உலகத்தில் நடக்கும் சம்பவங்கள். முன் நடந்தது அது மீண்டும் ஒரு மனிதன் மூலமாக, அதாவது வரப்போகிற அந்த கிறிஸ்துவின் மூலமாக நடக்கும். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை காணப்படும் அந்த கிறிஸ்துவின் மாதிரிகள் இவர்கள். நிம்ரோத், நோவாவின் மகனாகிய காம் வம்சத்தில் வந்தவன் நிம்ரோத் என்ற மனிதன். ஆதியாகமம் 10-11 அதிகாரத்தில் பார்க்கலாம். அவன் கர்த்தருக்கு எதிர்த்து நின்றவன், எல்லா மதங்களின் தகப்பன், பாபேல் கோபுரத்தை கட்டினவன். ஒரே மொழி, ஒரே பணம், ஒரே அரசாங்கம், ஒரே ஜாதி, ஒரே மதம், ஒரே நாடு என்று ஓர் உலக அரசாட்சியை கொண்டு வர முயற்சி செய்தவன். அவ்விசுவாசத்தின் தகப்பன், பெருமையுள்ள மனிதன். நெபுகாத்நேச்சார், பாபிலோன் ராஜா. தானியேல் 2, 3, 4 அதிகாரத்தில் பார்க்கலாம். இவன் பொன்னாலான தலை மட்டும் பாபிலோன் ராஜ்யம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இவன் முழு சரீரத்தையும் பொன்னினால் செய்து அதை எல்லோரும் வழிபட செய்தான். சிலை வழிபாடு, சிலையை வணங்காதவர்களை உபத்திரப்படுத்துவது. தேவன் யார் என்று அறிந்தவன் இவன். அவன் கட்டின பாபிலோனிய ராஜ்யத்தின் பெருமை நிமித்தம் விழுந்தான். 4ஆம் அந்தியோகஸ் எபிஃபானஸ். தானியேல் 8ஆம் அதிகாரம் 9-10 வசனத்தில் வரும் ஒரு சின்ன கொம்பு இவன்தான். வசனம் 9 வானத்தின் சேனைக்கு விரோதமாக தன்னை தானே உயர்த்தினான். தேவாலயத்தில் பன்றியை பலியிட்டான். பெருமை பிடித்தவன். இந்த 3 பேரும் பரலோகத்தின் தேவனுக்கு எதிராக தங்களை உயர்த்தி கொள்ள நினைத்தவர்கள். இவர்களை குறித்து பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்டுள்ளது.